M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அதிமுக முன்னாள் எம்பி திரு kc palanisamy அவர்கள் நம்முடன் இணைந்து இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார். சார், சசிகலா அவர்கள் தென் பகுதியில சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இதனால என்ன எஃபெக்ட் ஏற்படும் நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அதிமுக தொண்டர்கள் இடத்துல ஒரு விழிப்புணர்வு. சசிகலா அவர்களும் அரசியல் களத்துல இருக்கிறார். அவர் தன்னைத்தானே பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்கிறார். சுற்றுப்பயணம் செல்கிறார். தொலைக்காட்சிகளில் அது விவாதமாக வருகிறது. அப்ப அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சசிகலா அவர்கள் செயல்படுகிறார் என்பதை வெளி உலகத்துக்கு உணர்த்தி இருக்கிறார். அந்த சமுதாய மக்களை, அவர் சார்ந்த சமுதாய மக்களை ஒருங்கிணைப்பதற்கு அவர் முயற்சி செய்கிறார். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக தான் இருக்கு தொடர வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
சசிகலா அவர்கள் போற இடங்கள்ல எல்லாம் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசுற மாதிரி தெரியல. நீங்க குறிப்பிட்ட மாதிரி தன்னை தான் ஒரு அதிமுகவின் பொதுச் செயலாளர் அப்படின்னு நினைச்சிட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு மாற்றாக தான் தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. இந்த ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு கை கொடுக்குமா
இல்ல, அவர் இன்னும் ஒரு படி மேல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சசிகலா தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும் என்று பேசியிருக்கிறார். அது எந்த ஊராட்சியில, எந்த பஞ்சாயத்துல, எந்த மாவட்டத்துல என்று தெரியல. அது இதே நிலை தொடர்ந்தால் அதிமுகல திமுக ஆட்சிக்கு வருவதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்கிறார்கள் என்றுதான் நம்ம பார்க்கணும். அது எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், சசிகலாவாகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், எல்லோருமே. ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுக தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
சார்? ஆனா சசிகலா அவர்கள் பேசுறதெல்லாம் தான் தான் தலைமை ஏற்று அதிமுகவை வழி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப அதை தாண்டி அவங்களுக்கு வேற என்ன பொசிஷன் கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? இரண்டாம் கட்ட தலைவரா, ஆல்ரெடி வந்து பொதுச் செயலாளரா இருந்தவங்க அப்படி இரண்டாம் கட்ட தலைவரா ஆக முடியுமா சார்?
இல்ல, அவர் வந்து தான் தான் பொதுச் செயலர் என்கிற அந்த எண்ணங்கள்லயே அவர் இருக்கார். முதல்ல அதை விட்டு அவர் வந்து கீழே வரணும். ஆஹ் அனைவரும் ஒன்றிணையணும், ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்கிற அளவுல அவருடைய கருத்து வரவேற்க தகுந்தது. ஆனால் அவர்தான் பொதுச் செயலாளர் என்பதோ, அவர் தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும் என்பதோ கற்பனை, அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், ஆர் பி உதயகுமார் அவர்களோட ஸ்டேட்மெண்ட் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இன்னும் ஒரு லைன் அவர் சேர்த்துக்கலாம், அதிமுக எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வராது, அப்படி ஆட்சிக்கு வருவதற்கு நாங்கள் விடமாட்டோம். அதிமுகவை சில பல கூறுகளாக பிரித்து, வாக்குகளை பிரித்து, தொண்டர்களது ஒற்றுமையை கலைத்து திமுக ஆள்வதற்கு உறுதுணையாக இருப்போம் என்கிற சூழ்நிலையை திரு உதயகுமார் பேசியிருக்கார்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரையே இப்படி பேச வச்சிருக்காரு அப்படின்னா, அப்போ இணைப்பு குறித்து அவங்களுக்குமே இணைப்பெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட அவங்க இருக்கிற மாதிரி தானே சார் தெரியுது.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அப்படி நினைக்கிறார், உதயகுமார் அப்படி நினைக்கிறார், இன்றைக்கு செல்லூர் ராஜு அப்படி நினைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, அவர் மட்டுமே சகல வித்தைகளையும் கற்று தேர்ந்தவர். இந்த சாதி இல்லைன்னா ஆர் பி உதயகுமார் என்ன சமுதாயம்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அந்த மாதிரி அவர் நினைச்சுக்கிறார். அதுபோல அவர் வந்து நினைச்சு ராஜன் செல்லப்பா எந்த சமுதாயம்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? சோ அந்த சமுதாயத்தை ரெண்டு சார்ந்த இரண்டு பேரை சசிகலாவுக்கு எதிராக பேச வைத்து விட்டால் உடனே அந்த சமுதாய மக்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமியை தலைவர் த தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள் என்று இவர் நம்புகிறார். இதெல்லாம் பூனை இருண்டுருச்சு, பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகம் இருண்டு போச்சுன்னு நினைக்குமா? அந்த மாதிரிதான் இருக்கு. அது தாண்டி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இன்னொன்னு பேசியிருப்பார், எல்லோரும் கோஷ்டி பூசலை கைவிட்டு விட்டு அதிமுகவை பலப்படுத்துங்கள் களத்துலன்னு. இதைத்தாயே அதிமுக தொண்டர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றாங்க, ஏய் கோஷ்டி பூசல் பண்ணாதீங்க, இபிஎஸ் கோஷ்டி, ஓபிஎஸ் கோஷ்டி, சசிகலா கோஷ்டின்னு கோஷ்டி பூசல் பண்ணாதீங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குங்கள், உங்களுக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகளை கோஷ்டி பேதங்களை விட்டு கொடுத்து புறக்கணித்து ஆளுகிற கட்சியாக அதிமுக வர வேண்டும் என்று ஒற்றுமையோடு பயணியுங்கள். இதைத்தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றாங்க. ஆனா அவரை திருப்பி இன்றைக்கு வந்து தொண்டர்களுக்கு சொல்றாரு.
சார், செல்லூர் ராஜு அவர்கள் கொஞ்சம் எதிர்த்து பேசுற மாதிரி இருந்தது. நாங்க ஒண்ணும் எம்ஜிஆர் அவர்கள் கிடையாது, அம்மா அவர்கள் கிடையாது, கூவி கூவி ஓட்டு கேட்டோம் நாங்களும் தான், ஆனா யாருமே எங்களுக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொன்னாரு. ஆனா திருப்பி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அரசியல் சாணக்கியர் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய இந்த பேச்சை நம்ம எப்படி பாக்குறது?
இல்ல, செல்லூர் ராஜு ஒரு விதத்துல உண்மையை சொல்லியிருக்கார். எடப் அவர் வந்து நாங்க ஒண்ணுன்னு சொன்னது வந்து மரியாதையா சொல்லியிருக்கார். எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் எம்ஜிஆர் அல்ல, ஜெயலலிதா அம்மா அல்ல, அந்த மூஞ்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இல்லை. நாங்க கூவி கூவி தெரு தெருவா கடுமையா உழைச்சிட்டோம். எடப்பாடி பழனிசாமி பேரை சொன்னாலோ முகத்தை காட்டினாலோ வாக்களிப்பதற்கு மக்கள் தயாரா இல்லை என்கிற உண்மையை சொல்லியிருக்கிறார். அவர் அரசியல் சாணக்கியன் அப்படின்னா ஒரு வலிமையான நாற்பத்தி நான்கு சதவீத வாக்கு வங்கியை எடப்பாடி பழனிசாமி இடத்துல ஒப்படைத்தார்கள். ஆளுகிற கட்சியாக அதிமுக அவரிடத்துல ஒப்படைக்கப்பட்டது. ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு ஒப்படைக்கப்பட்டது. இன்றைக்கு அதை இருபது சதவீத வாக்கு வங்கி உள்ள கட்சியாக உருவாக்கி இருக்கிறார். இருபத்தி நான்கு சதவீத வாக்கு வங்கியை மற்றவர்களுக்கு அவர் தாரை வார்த்திருக்கிறார். திமுகவுக்கு தாரை வார்த்திருக்காரு, பாஜகவுக்கு தார தார வார்த்திருக்காரு, சீமானுக்கு தார வார்த்திருக்காரு. இனியும் கொஞ்சம் இருக்கிறது விஜய் வரும்போது அவருக்கும் தார வார்த்துருவாரு. அப்ப இந்த விதத்துல வந்து எப்படி, அதாவது சாதனை என்பது அல்லது பேசப்படுகிறவர் என்பவர் இரண்டு விதத்திலும் பேசப்படுவாங்க. ஒன்னும் பாசிட்டிவா சாதிச்சாலும் பேசப்படுவாங்க, நெகட்டிவா சாதிச்சாலும் பேசப்படுவாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய சாதனைகள்ங்கிறது நெகட்டிவா சாதிச்சிருக்கார் என்பதை செல்லூர் ராஜு மறைமுகமாக உணர்த்துகிறார்.
சார், இப்போ இணைப்பு குறித்து பேசுறப்போ செல்லூர் ராஜு அவர்கள் வந்து சொல்றாரு, வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற ஒரு பதில சொல்றாரு. அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள், அதாவது சந்திச்ச ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் நேரடியாக வந்து மறுக்கவில்லை. அப்போ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை கிளம்பிக்கிட்டு இருக்கோம் சார்.
எடப்பாடி பழனிசாமியை தவிர அதிமுக இருக்கிற அதிமுக உணர்வுள்ள, அதிமுக ரத்தம் ஓடுகிற, அதிமுகவுக்கு வாக்களிக்கிற நடுநிலை வாக்காளர்கள் உள்பட அனைவரும் அதிமுக ஒன்றுபட வேண்டும். உட்கட்சி பிரச்சனைகளை மறந்து ஒன்று கூடி ஒரு கூட்டு தலைமையில தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றுதான் விரும்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒற்றை மனிதனின் பிடிவாதம், ஆணவம், சுயநலம் காரணமாக இந்த இயக்கம் இன்றைக்கு தோல்விகளை பத்து தேர்தலாக சந்தித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலாவது வெல்ல வேண்டும் என்று எல்லோரும் இந்த ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்பதை உணர்ந்து அதை அறிவுறுத்துகிறார்கள். ஆனால் அதை ஏற்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்தின் காரணமாக மறுக்கிறார்.
சார், எஸ் பி வேலுமணி அவர்கள் பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்தார் அப்படின்னு நீங்க தான் பொது வெளியில அம்பலப்படுத்தினீங்க. எப்படி சார் இந்த இணைப்பு விவகாரத்துல பாஜகவோட ரோல் எதுவுமே இருக்கா?
இல்ல, இவர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன். அதிமுக ஆளு ஆளு ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறாங்க. ஏன்னா அப்பதான் அவங்க எல்லாம் அமைச்சர்களாக முடியும். ஆனால் ஆளுகிற திமுகவோடு ஒரு மறைமுக ஒப்பந்தம், மத்தியில் ஆளுகிற பாஜகவோடு ஒரு மறைமுக ஒப்பந்தம், தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சகல விதங்களிலும் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இந்த மூன்றாண்டு காலத்துல ஓரளவு அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்வதில். ஆனால் அவர்கள் அப்படி பெற்ற வெற்றி மூலமாக அதிமுக என்கிற கட்சி தேய்மானத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் உணர தவறி இருக்கிறார்கள்.
சரி, இப்போ ஒரு பிரிவினர் நம்ம பாக்குறதுக்கே தெரியுது, ஒரு பிரிவினர் வந்து இணைப்பு வேணும் அப்படின்னு விடாப்படியா இருக்கிற மாதிரியும், இன்னொருத்தவங்க இல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்மளுக்கு தெரியுது. சோ என்ன டிசிஷன்
பிரிவெல்லாம் இல்லை, நீங்க ஒட்டுமொத்த தொண்டர்கள் அதிமுக வாக்காளர்கள் இப்படி கணக்குல எடுத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலானவர்கள் ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்று நினைக்கிறாங்க. இந்த எடப்பாடி பழனிசாமியும் அவரோடு பயணிக்கிற சில அடிவருடிகளும், எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கிறவர்கள்லயே பல சட்டமன்ற உறுப்பினர்கள், பல முன்னாள் அமைச்சர்கள் ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்று உணர்கிறார்கள். ஆனால் அவரோடு பயணிக்கிற சிலர் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புகிறவர்கள், இப்ப செல்லூர் ராஜு போன்றவர்கள், கே பி முனுசாமி போன்றவர்கள், ராஜன் செல்லப்பா போன்றவர்கள் மட்டும் தங்கள் சுயநலத்திற்காக இந்த ஒருங்கிணைப்பை ஆதரவு கொடுக்காமல் இருக்கிறார்கள்.
சார், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், சசிகலா அவர்கள் அபிஷியலா அவர்களுடைய பலத்தை எதுவும் நிரூபிக்கல. ஓபிஎஸ் அவர்களுமே எல்லா இடத்துலயும் நின்று ஒன்னும் அவருடைய பலத்தை நிரூபிக்கல. உங்களை போன்றவர்களும் நீங்களும் அபிஷியலா எந்த ஒரு கூட்டமும் நடத்தல அப்படிங்கிறப்போ எல்லாரும் ஒன்றிணைந்து எப்படி திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது எனக்கு தான் ஒரு அதிமுக தொண்டர் ஒரு பதிவு அனுப்பிச்சார். அதாவது ஓ பன்னீர்செல்வமோ சசிகலா அவர்களோ எல்லோரும் ஒருங்கிணைஞ்சிட்டா உடனே அடுத்த நிமிஷம் ஆட்சி நமக்கு கையில வந்துரும் என்பது அல்ல. குறைந்தபட்சம் மேற்கொண்டு ஏற்படுகிற வாக்கு பிளவுகளை, வாக்கு வங்கி தேய்மானத்தை தடுத்து நிறுத்தலாம். இரண்டாவது பர்செப்ஷன் பாலிடிக்ஸ். பர்செப்ஷன் பாலிடிக்ஸ் என்பதுல ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக மக்கள் நம்பிக்கையை பெற்ற மாற்று சக்தியாக ஆளுகிற திமுகவுக்கு இருக்கும். இப்படி இது ஒருங்கிணையாக விட்டால் அந்த இடத்தை பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு நாம் வாய்ப்பு அளிக்கிறோம், சீமான் வளர்வதற்கு நம்ம வாய்ப்பு அளிக்கிறோம். இன்னும் விஜய் களத்துக்கு வருகிற பொழுது அவரது வளர்ச்சிக்கு நம்ம வித்திடுகிறோம். அதனால ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கப்பட்டால், நான் இதை வாக்கு கணக்குல கூட நான் சொல்றேன், திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய பலம் எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கத்துக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேர் வந்தாலும் நாற்பது சதவீதத்துக்கு குறையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி பதினைந்து சதவீதம், அதாவது அந்த கூட்டணி பதினைந்து சதவீதமாக இருக்குது, ஐம்பத்தஞ்சு. சீமானது வாக்கு வங்கி குறைந்தது ஐந்து சதவீதம் எடுத்துக்கங்க, அறுபது. விஜய் வருகிற பொழுது இன்னொரு ஐந்து சதவீதமாவது தாக்கம் இருக்கும். அறுபத்தி அஞ்சு. மற்ற நோட்டா, மற்ற சுயேட்சைகள் இதெல்லாம் ஒரு ஐந்து சதவீதம் எடுத்துக்கோங்க. இதுலயே எழுபது சதவீதம் போயிடுது. அப்ப நம்ம கையில இருக்கிறதே மொத்தம் முப்பது சதவீதம் தான். அப்ப எடப்பாடி பழனிசாமி இருபது இருபதுல இருந்து முப்பது சதவீதம் இவர் சொல்றாரு இல்லையா, இருபது சதவீதம் என்பது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்றம் என்று வருகிற பொழுது நமக்கு ஆதரவு அதிகமா இருக்கும்னு அப்படியே எடுத்துக்கிட்டா கூட இந்த இருபது முப்பது ஆகலாம். ஆனால் நாற்பது சதவீதம் இருக்கிற திமுக கூட்டணியை வீழ்த்துவது எப்படி? அப்ப அதுக்கு அதிமுக வாக்கு வங்கியில ஒரு கணிசமான வாக்குகள் திமுக கூட்டணிக்கு போயிருக்கு, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போயிருக்கு, சீமானுக்கு போயிருக்கு. அப்ப அங்கிருந்து ஒரு பத்து இருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கிகளை திருப்ப அதிமுகவுக்குள்ள கொண்டு வரணும். அப்படி வந்தால்தான் இந்த முப்பது சதவீதம் என்பது அந்த பதினஞ்சு சேரும் பொழுது நாற்பத்தி ஐந்து சதவீதம். அப்ப வெல்லுகிற கட்சியாக அதிமுக இருக்கும். ஏன்னா தேர்தல் காலங்கள்ல வேட்பாளர் ஆகிவிட்டாலே நாம் வெற்றி பெற்றவர்களாக கருதப்படுவோம். ஒரு ஆளை வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாலே வெற்றி பெற்றாச்சு, இவர் தான் எம்எல்ஏ, இவர் தான் எம்பி என்ப என்கிற கட்சி தான் அதிமுக. ஆனால் இன்றைக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு விடுவோமோ என்று அஞ்சி நடுங்குகிற, பயந்து ஓடுகிற நிலையை எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்துக்கு உருவாக்கி இருக்கிறார்.
சார், இப்ப கட்சிக்குள்ள உண்மையாகவே ஒரு மாற்று கருத்து உருவாயிருக்குன்னா அது எதற்காக சார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை எதிர்த்து அதுக்கான ஒரு அதிருப்தியா, இல்ல இந்த ஒருங்கிணைப்பு குறித்த ஒரு அதிருப்தியா சார்? இது ஒரு ரெண்டையும் நம்ம ஒன்னா வச்சு பார்க்க முடியும்.
முதல் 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 முதல்ல இந்த ஒருங்கிணைப்பு என்பது நாங்கள் ஒருங்கிணைப்பு குழுவை அறிவித்து நாங்கள் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்களை சந்தித்து ஜூன் எட்டாம் தேதி அந்த முன்னெடுப்பு செய்ததற்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் அதிமுக அபிமானிகளும் வாக்காளர்களும் இந்த ஒருங்கிணைப்பு தேவை, இந்த ஒருங்கிணைந்த அதிமுக தேவை என்பதை வலியுறுத்துறாங்க. இது யாருக்காகவும் எதிரானது அல்ல. ஆனால் ஒற்றை நோக்கம், யாரையும் குறை சொல்வதல்ல. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கம் தான் எல்லோர் மனதிலும் இருக்கு.
சார், இப்போ உங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு மீதும் சில பேர் வந்து விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஒருங்கிணைப்பு குழுக்கு வலியுறுத்திட்டு ஆனா வந்து kc palanisamy அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதே கேஸ் போட்டிருக்காங்க. புகழேந்தி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களே அடிக்கடி தரைக்குறைவா பேசுறாங்க அப்படின்னு பல விமர்சனங்களை வைக்கிறாங்களே சார், இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
நான் கேஸ் போட்டதுங்கிறது அது அதிமுக கட்சி பிரச்சனை அல்ல, அது எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை. அவர் இந்த அதிமுகவுல நான் ரெண்டாயிரத்தி பதினேழு தான் அதிமுகலேயே சேர்ந்தேன் என்பதை அவர் மீண்டும் கோவையில விமான நிலையத்துல பத்திரிகையாளர்கள் முன்னிலையில பேசியிருக்கார். இதற்கு முன்பு ஒரு முறை பேசுகிற பொழுதே நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அதற்குரிய ஆதாரங்கள் கேட்கப்பட்டு அவரிடத்துல இல்லை என்று அந்த வழக்கு இப்ப உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு. அப்படி இருக்கிற பொழுது மீண்டும் அதே தவறான ஒரு கவர கருத்தை அது வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய முயற்சிக்கு ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களிடத்துல கிடைத்திருக்கிற அந்த அங்கீகாரத்தை மனதில் வைத்து என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்கிற நிலையில என் மீது அவதூறு பரப்ப வேண்டும், எனக்கு களங்கத்தை உண்டாக்க வேண்டும் என்கிற நிலையில அவர் பேசியிருக்கார். அப்ப ஒருங்கிணைப்பு குழுக்கு முயற்சி எடுக்கிறோம்னா அதுக்காக என்ன வேணாலும் பேசலாம்னு ஆயிடுமே. அப்ப அதை அவர் தன்னுடைய தவறை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு.
சார், இப்போ அக்டோபர் மாதம் பொதுக்குழு கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இந்த பொதுக்குழு கூடிருச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபடியும் தன்னுடைய பலத்தை வந்து நிரூபிச்ச மாதிரி தான் ஆயிரும். அப்புறம் எப்படி சார் இந்த ஒருங்கிணைப்பு வாதம்லாம் எடுபடும் நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு கட்சி பலமான கட்சியாங்கிறது தேர்தலில் வெற்றி பெற்று அந்த கட்சி ஆட்சிக்கு வருகிறதா என்பதை பொறுத்து தான் இருக்கு. ஒரு பொதுக்குழு நடத்திட்டாருன்னா உடனே இவர் முதலமைச்சரா கவர்னர் இவர் அழைச்சிருவார பதவி ஏற்கிறதுக்கு? ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி ஒரு ரெண்டாயிரம் பேர் ஜோரா எடப்பாடி பழனிசாமிக்கு கைதட்ட சொல்லிட்டாங்கன்னா உடனே கவர்னர் இவரை கூப்பிட்டு ஆட்சி அமைக்க சொல்லிடுவாரா என்ன? ஒரு கட்சியினுடைய வெற்றி, ஒரு தலைவரது வெற்றி என்பது வாக்கு அரசியலில் சட்டமன்றத்துக்கு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கிற பொழுது அவர் இந்த இயக்கத்தை வெற்றி பெறுகிற வழியில வழி நடத்துகிறாரா, இவரது தலைமைக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுத்து வாக்களிக்கிறார்களா என்பதை பொறுத்து தான் இருக்கு.
சார், உங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவின் அடுத்த திட்டம் என்ன சார்? கொஞ்ச நாளா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாம இருக்கு.
இல்ல இல்ல நாங்க பணி தொடர்ந்து பணி ஆற்றிட்டு இருக்கிறோம். வருகிற ஆகஸ்ட் இறுதியில அல்லது செப்டம்பர் மாதத்துல, அநேகமா ஆகஸ்ட் இறுதியிலேயே இந்த ஒருங்கிணைப்பு குழு சார்பாக ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட அளவுல, சட்டமன்ற தொகுதி அளவுல, நாடாளுமன்ற தொகுதி அளவுல, ஒன்றிய அளவுல, நகரம் அளவுல, வார்டு அளவுல இந்த ஒருங்கிணைப்பு குழுவை நாங்கள் அமைக்கிறோம். எதுக்குன்னா வருகிற உள்ளாட்சி தேர்தல் இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள நடக்க இருக்கு. அப்படி நடக்க இருக்கிற உள்ளாட்சி தேர்தல்ல இவர் இபிஎஸ் கோஷ்டி, இவர் ஓபிஎஸ் கோஷ்டி, இவர் சசிகலா கோஷ்டி என்று அதிமுக பிளவுபட்டு விடக்கூடாது. அப்ப அந்த ஒன்றுபட்ட அதிமுகவை ஒருங்கிணைப்பு குழு சார்பாக மாவட்ட அளவுல, தொகுதி அளவுல, நகரம் ஒன்றிய அளவுல, வார்டு அளவுல ஒருங்கிணைத்து அந்தந்த பகுதிகளில் வெற்றியை அதிமுக பெற வேண்டும், எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து வெற்றி பெறுகிற இயக்கமாக அதிமுகவை கட்டமைக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல தற்பொழுது நாங்கள் பணியாற்றி கொண்டு இருக்கிறோம். இது குறித்த அறிவிப்புகள் அநேகமா ஆகஸ்ட் முதல் வாரத்துல வரும். ஆகஸ்ட் இறுதியில இது வந்து ஒரு முழு வடிவம் பெறும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த தேர்தலை நோக்கி நாங்கள் பயணிக்க இருக்கிறோம்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.